திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எட்டாம் திருமுறை.
திருமுறை.
எட்டாம் திருமுறையில் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். சிவபெருமான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு மாணிக்கவாசகருக்கு சொன்னார். அதையே நாமும் பின்பற்றுவோம். பாவை பாடுறோம், எந்நேரமும் திருவாசகத்தை மட்டும் முற்றுவதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திருக்கோவையும் நம்ம அவசியம் பாடணும். வாங்க, இன்னைக்கு திருக்கோவையில் 15 ஒரு வழி தனத்தல், இதில் 9 பாடல்களை பாடிட்டோம்.
பாடல்.
இப்போ 10வது பாடல்லேருந்து பாட போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் தெரியாமல் இருந்த நான் தெரிஞ்சு நல்வழிப்பட்டம்மா, இதெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சுருக்குதுன்னுட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண தெரியலனாலும் பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், thiruvasagam, திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
10 பங்கயத்தோடு பரிவுற்றுரைத்தல். கருங்கழி காதல் பைங்கானலில் தில்லையமகண்டர் விண்டார் ஒருங்கழி காதார மூவெயில் செற்ற ஒற்றை சிலை சூழ்ந்து அருங்கழி காதம் அகலும் என்றூழ் என்று அலந்து கண்ணீர் வரும் கழி காதல் வசனங்கள் கூப்பும் மலர் கைகளே. கொலு முருகவி கனலோடு பரிவுற்றது. 11 அன்னமோடு அழிதல். மூவல் தாழிய அருள் முதலோன் தில்லை செல்வன் முந்தீர் நாவல் தாழிய இந்நானிலம் துஞ்சும் நயந்த இன்பச் சேவல் தழியிச் சென்று தான் துஞ்சும் யான் துயிலாச் செயிர் காவல் தாழிவர்க்கு ஓதாது அலிய கலி அன்னமே. கொலு. இன்னகையவள்
இரவரும் துயரம் அன்னத்தோடு அழிந்து
இரவரு துயரம் அன்னத்தோடு அழிந்து உரைத்தது. 12. வர உணர்ந்துரைத்தல். நெல்லாவளை நெஞ்சம் நெக்குருகும் நெடுங்கண் துயிலக் கல்லா கதிர்முத்தம் காற்றும் என கட்டு உரைக்க தில்லை தில்லோன் அருள்கள் இல்லாரில் சென்றார் சென்ற செல்லல் கண்டாய் எல்லார் மதியே இது நின்னை யான் இன்று இறக்கின்றதே. கொலு. சென்றவர் வரவு உணர்ந்து நின்றவள் நிலைமை சிறப்புடை பாங்கி புறத்து உரைத்தது.
சென்றவர் சிறை சிறைபுறத்து உரைத்தது.
13. வருத்த மிகுதி கூறல். வளரும் கரி அறியா மந்தி தின்று மம்மர்க்கு இடமாய் தளரும் தடவரை தன் சிலம்பா தனது அங்கம் எங்கும் விளரும் விழும் எழும் விம்மும் மெலியும் வெண்மாமதி நின்று ஒளிரும் சடைமுடியோன் புலியூர் அன்ன ஒண்ணுதலே. கொலு. நீங்கி அணைந்தவர்க்கு பாங்கி பகர்ந்தது ஒரு வழி தனத்தல்.
வாங்கி
15ஆம் அதிகாரம் முற்றிற்று. இந்த திருக்கோவையாரை ஒரே ஒரு பாடல் தான் பாடுவாங்க, அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதிகமாக யாரும் திருக்கோவையார் பாடினது கிடையாது. நாம் கொடுத்து வச்சிருக்கிறோம். சிவபெருமான் அருள் பாலிச்சிருக்காரு. இந்த திருக்கோவையாரை படித்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு பாருங்கள், ஒரு பாடல் தான் படிப்பாங்க. நாம் 3-4 பாடல்களை படிக்கிறோம். அது இறைவனுடைய திருவருள் தானே. இதுக்கெல்லாம் விளக்கம் தெரியலன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு முறைக்கு இருமுறை மும்முறை நம்ம கேட்டாலே பொருள் விளங்கும். இதில் விளக்கம் கொடுக்கல, விளக்கம் கொடுத்துருந்தா நான் படிச்சிருப்பேன். திருக்கோவையார் பாடணும், படிக்கணும். இந்த திருக்கோவையார் யாரெல்லாம் பாடுறீங்களோ சிவபெருமானுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக ஆயிடுவீங்க. நம்ம வீட்டில் எப்படிப்பட்ட சண்டை சாடி பூசல் இருந்தாலும் அதெல்லாம் போய் நல்லிணக்கம் பெருகும், நன்மையே பெருகும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் திருச்சி திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். Manikkavasagar திருவடிகளே போற்றி போற்றி.